ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் ரெண்டு சாரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று ப்ளூ கலர், இன்னொன்று sky blue colour. Sky blue colour சாரீக்கு டார்க்கு ப்ளூ கலர் பார்டரும் அதே கலர் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறாங்க. சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மடிப்பு சீக்கிரமாக விழுந்துடும். சில சாரீயெல்லாம் மடிப்பே விழுகாது. இது மடிப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளூ கலர் சாரீக்கு டார்க் ப்ளூ கலரில் ப்ளவுஸு கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் வந்துட்டு ரொம்ப லேஸாக இருந்தது. அதனால் நான் ப்ளவுஸ் தைக்கல. என்கிட்ட நிறையா டிசைனர் ப்ளவுஸ் இருக்குது, அதை மேட்ச் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். அடுத்தது இந்த நீல கலர் சாரீ. இதுக்கு வந்துட்டு வெல்வெட்டில் லேஸ் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. பிளாக் கலர் ப்ளவுஸு. இதுவும் ப்ளவுஸு ரொம்ப லேஸாக இருக்குது. பிளாக் கலரில் வெல்வெட் பார்டரு, லேஸ் பார்டரு ரெண்டெண்ணம் அட்டாச் பண்ணிக்கிறாங்க. இதுவும் சாரீ நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுங்க. கட்டுறக்கு மடிப்பு எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா நிறையா கலர் இருக்குது. நாலஞ்சு சாரீக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகும். Red, green, yellow, golden colour இப்படி நிறையா கலர் இருக்கிறனால நிறையா சாரீக்கு இது மேட்ச் ஆகும். இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் நல்லா எடுப்பாக நல்லா லுக்காக இருக்குது. மேட்சுக்கு மேட்சாக ப்ளவுஸ் போடுறத விட இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டால் அதோடய லுக் செம்மையாக இருக்குது. அடுத்தது இந்த மயில் தோகை கலர் ப்ளவுஸு. மயில் தோகை மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுலேயும் எல்லோ, க்ரீனு, ரெட்டு எல்லாம் கலந்துருக்குது. நல்லாயிருக்கு. நாட்டு வச்சு தைச்சிருக்கேன். நல்லா லோ நெக்கு. இந்த சாரீக்கு இதுவும் மேட்ச் ஆகுது. மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் இப்போ ட்ரெண்டிங். இப்போல்லாம் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்தால் நிறைய சாரீக்கு மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது இந்த நீல கலர் சாரீங்க. இதுக்கு நான் பிளாக் கலர் ப்ளவுஸும் மேட்ச் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் நான் மீஷோலேருந்து வேற ஒரு சாரீக்காக வாங்கியிருந்தேன். அந்த ப்ளவுஸு இந்த சாரீக்கு எனக்கு நல்லாவே மேட்ச் ஆச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.